அனைவருக்கும் வணக்கம். பரந்தூர் விமான நிலையத்திற்காக விரிவாக்கம் என்ற பெயரிலே ஏறக்குறைய 5476 ஏக்கர் நிலங்களை தமிழ்நாடு அரசு பிடுங்கி ஒன்றிய அரசிடம் கொடுக்க இருக்கிறது. அந்த ஒன்றிய அரசு விமான நிலைய பெயரிலே அது தனியாரிடம் செல்ல இருக்கின்றது. நஞ்சை நிலம், புஞ்சை நிலங்களை அழித்து பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒழித்து அப்படிப்பட்ட வானூர்தி நிலையத்தினால் தமிழ்நாட்டுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ என்ன நன்மை தரப்போகிறது? ஏற்கனவே 5 விமான நிலையங்கள், பாண்டிச்சேரி 1, 6 விமான நிலையங்கள் இருக்கிறது. 6 விமான நிலையத்தில் 2022 கணக்குப்படி இழப்பு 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 என்றுதான் இருக்குது. வருவாய் என்பது பெரும் இழப்பில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே ஏன் இப்படிப்பட்ட நிலை என்பதை அந்த பகுதி மக்கள் தொடர்ந்தாக ஏறக்குறைய 30 20க்கு மேற்பட்ட கிராம மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றார்கள். அந்த மக்களுடைய உணர்வை மறுத்து ஏன் பிடுங்கிறார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்கவேமானால் ஒரு பெருந்தொகை 2,46,000 2,04,607 ரூபாய் கோடியை ஒதுக்கி இருக்கின்றார்கள். அந்த ரூபாய்க்காக இப்படிப்பட்ட நிலை நடக்கிறது. தமிழ்நாட்டு மக்களே, பரந்தூர் பகுதி வாழ் மக்களே, நாம் இந்த பரந்தூர் திட்டத்தின் மூலமாக எந்த பயனும் இல்லை. ஏற்கனவே இருக்கின்ற விமான நிலையத்தினை சீர் செய்து அதையே பயண கட்டணங்கள் எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு நடுத்தர மக்கள் கூட இன்னைக்கு தனியார் மயம், தாராள மயம், பன்னாட்டு மயத்தோட உலகத்தோடு இணைக்கின்ற காரணத்தினால் எல்லோரும் செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கட்டணத்தை தலைக்கு மேலே வைத்துவிட்டு நீ இப்ப இழப்பு என்று ஏன் காட்ட வேண்டும்? அதற்கு தான் இதை எதிர்த்து போராடுகின்ற மக்களுக்கு நாம் ஏதோ பரந்தூர் மக்கள் மட்டுமல்ல, சுற்று வட்டார மக்கள், உழவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்படிப்பட்ட கேடு விளைவிக்கக்கூடியது. இரண்டாவதாக சுற்றுச்சூழல் என்று சொல்கிறோமே, இயற்கை வளத்தை, கனி வளத்தை, சுற்றுச்சூழலை அழித்து அது மாசு கட்டுப்படக்கூடிய சூழலும் இருக்கின்றது. இந்த நிலையிலே நாம் பரந்தூர் விமானத்தை எதிர்த்து போராடி முறியடிப்போம், அவர்களோடு கைகோர்த்திருப்போம். நீ உண்மையிலே ஒரு நாடு வளர்ச்சி என்றால், அந்த மக்களுடைய வளர்ச்சி என்றால் சென்னை, தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை. எதற்காக? வெள்ளையன் ஆண்ட பொழுது அவனுக்கு தேவைப்பட்டது கடற்கரை ஓரம். ஆனால் இன்றைக்கு ஜனநாயகம் என்று சொல்லிக்கொண்டு தேர்தலை நடத்தி கொண்டு 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்னையை நோக்கி ஏன் வர வேண்டும்? அதை முதல் தலைநகரை மாற்ற வேண்டும். இரண்டாவதாக சட்டமன்றம் 234 சட்டமன்ற உறுப்பினர் இங்கே எதற்கு? அதை தலைநகரத்தை மாற்றினால் அதனுடைய போக்குவரத்து மாற்றப்படும். அதே போன்று அறமன்றம், அது போன்ற பல்வேறு நிலைகளை மாற்றினால் நடுவுப்படுத்தினால் மக்களுடைய போக்குவரத்துக்கு இருக்கும். அந்த போக்குவரத்தை ஒழிக்கிறேன் என்று சொல்லி பேருந்து நிலையத்தை மாற்றினார்கள். அப்புறம் கோயம்பேட்டிலிருந்து மாற்றினார்கள். இப்போது இப்படி மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கான பல கோடி மக்களுடைய பணம் வீணாகின்றது. பாலத்து மேல் பாலம், சாலை விரிவாக்கம் என்ற பேர் பின்னால் மாற்றும் போது எல்லாம் அழிக்கப்படுகிறது. அதுபோன்று இந்த விமான நிலையத்துடைய மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்க திட்டமிடுகின்ற RSS BJP கும்பலுடைய திட்டத்துக்கு திராவிட மாடல் அரசு துணை போகக்கூடாது. திராவிட மாடல் அரசுக்கென்று தமிழ்நாட்டுக்கென்றோ தமிழ்நாட்டுக்கு அரசுக்கென்றோ ஒரு வானூர்தி கூட கிடையாது. இவர்களுக்கு ஏன் இப்படி நிலத்தை பிடுங்கி கொடுக்க துடிக்கின்றார்கள்? தமிழ்நாட்டு அரசே, நீங்கள் சிந்திக்குங்கள். 2026இலே வரக்கூடிய தேர்தலிலே அந்த மக்கள் பூரா உங்களை தேர்ந்தெடுத்தார்கள். 2027இலே உங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஆறிலே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த திட்டத்தை கைவிட்டு அந்த மக்களோடு இணைந்து நிற்பது சரியாக இருக்கும் என்று தமிழ் வழி கல்வி இயக்கம் கூறுகிறது.